அதிகாரம் ஒன்று முதல் மூன்று வசனங்களை வாசிக்க விரும்புகிறேன். மார்க் ஓய்வு நாள் ஆன பின்பு மகதலேனா மரியாளும்
மகதலேனா மரியாளும் யாக்கோபின் தாயாகிய மரியாளும் சலோமி என்பவளும் அவருக்கு சுகந்த வர்க்கம் இடும்படி அவைகளை வாங்கிக் கொண்டு வாரத்தின் முதல் நாள் காலையிலே உதயமாகிற போது
யாக்கோபின் தாயாகிய மரியாளும் சலோமி என்பவளும் சுகந்த வர்க்கம் இருக்கும்படி வாங்கிக் கொண்டு வாரத்தின் முதல் நாள் அதிகாலையில சூரியன் உதயமாகிற போது கல்லறைக்கு வந்து
கல்லறையிடத்தில் வந்து கல்லறையின் வாசலில் உள்ள கல்லை
கல்லறையின் வாசல் இருக்கிற கல்லை யார் நமக்காக புரட்டி தள்ளுவார்
என்று ஒருவரோடு ஒருவர் சொல்லிக் கொண்டார்கள்.
ஒருவரோடு சொல்லிக் கொண்டார்கள்.
அந்த கல் மிகவும் பெரிதாய் இருந்தது.
அந்த கல் மிகவும் பெரியதாக இருந்தது.
அவர் அவர்கள் ஏறிட்டு பார்க்கிற போது அது தள்ளப்பட்டிருக்க கண்டார்கள்.
மத்தேயு இருபத்தி எட்டாம் அதிகாரம் ஆறாம் வசனம் வாசிங்க. மத்தேயு இருபத்தி எட்டு ஆறு. அவர் இங்கே இல்லை. ஆமென். ஹல்லேலூயா. உலக வரலாற்றையே உலகம் தோன்றிய நாள் முதற்கொண்டு இந்நாள் வரைக்கும் இனிமேலும் இயேசுவை தவிர வேறு யாரும் உயிர் தெழுந்ததில்லை, தேடவும் முடியாது. ஹல்லேலூயா. உயிர்த்தெழுதல் குறித்து அநேக ரகசியங்கள் எழுதப்பட்டிருக்கிறது. இந்த உயிர்த்தெழுதல் என்றால் என்ன என்று சொன்னால், கர்த்தர் இந்த சரீரத்திலிருந்து, மனித சரீரத்திலிருந்து விடுதலையாகி வேறொரு சரீரத்தில் பிரவேச உயிர்த்தெழுதல். அல்லேலூயா. தேவ சாயலை பெறுவதுதான். ஆமா, தேவ சாயலை சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறோம். ஆனால் பாவம் செய்த போது நம்ம தேவ சாயலை இழந்தோம் இல்லையா? ரோமர் எட்டாம் அதிகாரம் திருப்பிக் கொள்ளுங்கள். முதல் ரெண்டு வசனம் வாசிங்க. ரோமர் எட்டாம் அதிகாரம். ஆ
கிறிஸ்து இயேசுவுக்குள் உட்பட்டவர்களாய் இருந்து இப்படி நடவாமல் பாவத்தின்படியே நடக்கிறவர்களுக்கு ஆக்கினை தீர்ப்பு இல்லை.
ஆ ம் ஆ
கிறிஸ்து இயேசுவினாலே ஜீவனுள்ள ஆவியின் பிரமாணம் பாவம், மரணம் என்பவைகளுக்கு
ஆ பாவம் மரணம் என்கிற
பிரமாணத்திலிருந்து விடுதலையாக்கி.
ஆமென் தேவசாயலாய் படைக்கப்பட்ட மனிதன் பாவம் செய்தபடினாலே மரணம் அவனை ஆட்கொண்டது. கிறிஸ்து உயிர் தெழுந்ததுனாலே மரணத்தை ஜெயித்தார். அல்லேலூயா. பாவத்தை மன்னித்து மரணத்தை ஜெயித்தார். அப்ப அவர் விசுவாசிக்கிறவர்கள் மரித்தாலும் பிழைப்பார்கள் என்ற சத்தியத்தை அறிவிக்கும்படி இயேசு கிறிஸ்து உயிர் தெழுந்தார். அல்லேலூயா, அல்லேலூயா. இன்றைக்கு இஸ்ரவேலை பார்க்கும்போது ஜெருசலேமில் ஒரு வாரம் செலிப்ரேட் பண்ணுவாங்க. நாற்பது நாட்கள் ஆரம்பித்து முதல் தொடங்கி கடைசி நாள் குட் ஃப்ரைடே அன்னைக்கு தான் பயங்கர விசேஷமாக இருக்கும். பழைய ஏற்பாடு சொன்ன வண்ணமாய் குருத்தோலை பிடித்துக் கொண்டு அவர்கள் போவார்கள். உயிர்த்தெழுந்த நாளிலே அவர்கள் பல கோரசுகளை பாடி கர்த்தரை வந்து மையப்படுத்துவார்கள். அல்லேலூயா. மரித்த ஒரு கல்லறை மேலே ஒரு சமாதி இருக்கும். ஆனா இயேசு கிறிஸ்துவோட ஒரு கல்லறை மட்டும்தான் கல் புரட்டப்பட்டிருந்தது. அல்லேலூயா. அங்கே ஒரு வாசகம் இன்றைக்கு எழுதியிருக்கிறார்கள், அவர் இங்கே இல்லை. அவர் இங்கே இல்லைன்னு அர்த்தம், மரித்தோர் இடத்துல கர்த்தர் இல்லை. லூக்கா திருப்பிக் கொள்வோம். இருபதாம் அதிகாரத்துக்குள் லூக்கா சுவிசேஷம் இருபதாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வார்த்தை வாசி.
போதகரே, ஒருவன் இவைகள் சம்பவிக்க
ஆ இரு இருபது வசனம்.
அவர்கள்
மரித்தோருக்கு தேவனாயிராமல் சொன்னமா,
மருத்துவ பார்த்தார்கள்.
மரித்தோருக்கு தேவனாயிராமல் உயிரோடு தேவனாக இருக்கிறார். சொல்லுமா? லூக்காஸ் இருபது எடுத்துட்டீங்களா?
அவர் மரித்தோருக்கு தேவனாய்
அவர் மரித்தோரின் தேவனாயிராமல், ஆமே மரித்தவர்களுக்கு தேவன் அல்ல, உயிர் தெழுந்தவர்களுக்கு தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. இயேசு கிறிஸ்து மரித்து விட்டார், மூன்றாம் நாள் உயிர் தெழுவேன் சொல்லி இருந்தார். ஆனா யாருக்கும் இல்லை, நம்பிக்கை இல்லை, விசுவாசம் இல்லை. எல்லாரும் நினைச்சாங்க, காலையில சுகந்த வர்க்கம் எடுத்துக்கொண்டு போய் அந்த கல்லறையில செலுத்த வேண்டும் என்று போகிறார்கள். போனவர்களுக்கு ஒரு ஆச்சரியம் காத்திருந்தது, அங்கே கல் புரட்டப்பட்டிருந்தது. அல்லேலூயா, அல்லேலூயா. வேதம் சொல்கிறது, இயேசு கிறிஸ்து உயிரோடு இருக்கும் சொன்னாரு. யோவான் சுவிசேஷம் பதினாறாம் அதிகாரம் இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, இருபத்தி அஞ்சு, இருபத்தி ஆறு வாசி. யோவான் இயேசு மார்த்தாளை நோக்கி,
உன் சகோதரன் உயிர்த்தெழுந்திருப்பார் என்று.
சகோதரன் உயிர் தெழுந்திருப்பான் என்றார்.
அதற்கு மார்த்தாள், உயிர்த்தெழுதல் நடக்கும் கடைசி நாள்
அதற்கு மார்த்தாள், உயிர்த்தெழுதல் கடைசி நாளிலே,
அவனும் உயிர்த்தெழுந்திருப்பான் என்று
அவ்வாறு கடைசி நாளில் உயிர்த்தெழுதல் ஒன்று இருக்கிறது.
அறிந்திருக்கிறேன் என்றார்.
யார் உயிர்த்தெழுவார்கள்? யார் உயிர்த்தெழுவார்கள்? மரித்தோர் அனைவரும் உயிர்த்தெழுவார்கள். ஆனா ஒரு சம்பவம், சில பேர் நித்திய ஜீவனுக்கு நேராக உயிர்த்தெழுவாங்க, சில பேர் நித்திய அழிவுக்கு. வாசிக்கிற தானியேல் பன்னெண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனம், தானியேல் பன்னெண்டு ரெண்டு. சரி, டக்குனு படிக்க, சீக்கிரம் முடிக்கணும். ஆ பூமியின் தூணில நித்திரை பண்ணுகிற அநேகர் சிலர் நித்திய ஜீவனுக்கும். ஆமா, நம்ம எதுக்கு உயிர் தெழ போறோம்? லூக்கா பதினாலு பதினாலு வாசிங்க சீக்கிரமா. லூக்கா பதினாலு பதினாலு சீக்கிரமா. ஆ பின்பு எருசலேம் பிரயாணம் பண்ணுகையில் லூக்கா பதினாலு பதினாலா? ஆ லூக்கா பதினாலு பதினாலு. அவர்கள் உனக்கு பதில் சொல்வார்கள், செய்ய மாட்டார்கள். நீதிமான உயிர்த்தெழுதல அப்போ இயேசுவை விசுவாசித்து அவர் சொந்த இரட்சகரை ஏற்றுக்கொண்டு நான் ஞானஸ்நானம் எடுத்து கிறிஸ்துவின் அன்பை ருசித்து கிறிஸ்துவின் பரிசுத்தமாய் வாழ்ந்து வாழ்ந்து கிறிஸ்துவுடைய விலையேற பெற்ற ஜீவனுள்ள அப்பமாகிய சரீரத்தையும் ஜீவ ரத்தமாகிய கிறிஸ்துவனுடைய பரிசுத்தமான திராட்சை ரசத்தை எவன் ஒருவன் பானம் பண்ணி அது பரிசுத்தமாக ஜீவிக்கிறான், அவன் தான் உயிர்த்தெழும். ராபோஜனம் தான் உனக்கு உயிர்த்தெழ வைக்கும். ராபோஜனம் தான் உனக்கு புதிய ஜீவனை தரும். லூக்கா கொலோசியர் திருப்பிக் கொள்வோம். கொலோசியர் மூன்றாம் அதிகாரம் முதல் ரெண்டு வசனம் வாசிங்க சீக்கிரம். நீங்கள் கிறிஸ்துவோடு எழுந்தது உண்டானால் மேலானவைகளை தேடுங்கள், நாடுங்கள் அல்ல நாடுங்கள் என்றால் நீங்கள் மரித்தீர்கள். ஆமென். ஒரு சம்பவத்தை நீங்கள் வேதத்தில் வாசித்தீர்கள். இயேசுவுக்கு மிகவும் அன்பா இருந்த யோவான் பதிமூணு இருபத்தி மூணுல வாசிக்கிறோம். இயேசுவின் மார்பிலே அவன் எப்பொழுதும் சாய்ந்து கொண்டே இருப்பான். அந்த அளவு இயேசுவை நேசித்த ஒரு சீஷன். இந்த சீசன் இயேசு உயிர்த்தெழுந்த பின்பு இயேசு கிறிஸ்து தன் சீஷர்களுக்கெல்லாம் ஐநூறுக்கு அதிகமான பேர்களுக்கு ஒரு தரிசனம் கொடுக்கிறார். பேதுருவை கூப்பிட்டு சொல்றாரு, பேதுரு ஆடுகளை நீ மேய்ப்பாயாக. இப்படி சொல்லிட்டே வரும் பொழுது யோவான் சுவிசேஷம் இருபதாம் அதிகாரத்தில் இருபத்தி ஓராம் அதிகாரத்தில் இருபதாம் வசனம் இருபத்தி மூன்றாம் வசனம் வாசிக்கும் போது இந்த யோவான் இயேசுவுக்கு பின்னே வருகிறான். அதை பார்த்து பேதுரு சொல்றாரு, ஆண்டவரே, அந்த வசனம் வாசி, இருபதாம் வசனம் வாசி. நல்ல கவனிங்க, அந்த வசனம் அழகா சொல்லும். இயேசுவுக்கு அன்பாய் இருந்தவனும் அவர் ராபோஜனம் பண்ணுகையில அவர் மார்பில சாய்ந்து, ஆண்டவரே
காட்டிக் கொடுக்கிறவன் யார் என்று கேட்டவனுமாகிய
கேட்டவனுமாகிய சீசன் பின்னே வருகிறதை கண்டு,
ஆகையால் அந்த சீஷன்
பின்னே வருகிறதை கண்டு இவன் காரியம் என்னன்னு கேட்கிறான். அது படிக்கலையே. கண்டு ஆண்டவரே, ஆ பாருங்க, அந்த வசனம் அழகா சொல்லுது, இயேசுவின் மார்பில சாய்ந்து கொண்டிருந்தவனும் ராபோஜனத்திலே அவரோட பங்கு பெற்றவன். சொல்லாமா? ராபோஜனத்திலே ஒரே தாளந்திலே பங்கு பெற்ற யோவானை குறித்து பேதுரு சொல்றாரு. அதுக்கு அவனை குறித்த ரகசியத்தை இயேசு வெளிப்படுத்துறார். என்ன வெளிப்படுத்துறாருன்னா, ஆண்டவர் இவனை குறித்து உம்முடைய காரியம் என்ன சொல்லும்போது, நான் வரும் அளவும் இவன் இருக்க எனக்கு சித்தமானால். அது கீழே வசனம் சொல்லுது, மரிப்பதில்லை என்கிற. சரி, மரிக்கல, ஆனா மரிச்சா லாஸ்ட்ல மரிக்கிறார். ஆனா ஆண்டவர் சொன்னாரு, நான் வரும் அளவும் இவன் இருக்க அப்படின்னு என்ன அர்த்தம்? இயேசு கிறிஸ்து வர வரைக்கும் உயிரோடு இருந்தாரா? அவர் இருப்பாரா? இல்ல, அவர் ஜீவன் மரிப்பதில்லை. ஹல்லேலூயா. கம்யூனியன் சர்வீஸ்ல யாரெல்லாம் பங்கு பெறுகிறோமோ, பங்கு பெற மாத்திரமல்ல, அதை பரிசுத்தமான உடன்படிக்கை காத்துக் கொள்கிறோமோ, அவர்கள் ஜீவன் மரிப்பதில்லை. ஹல்லேலூயா. இயேசு சொன்னார் யோவான் பதினோராம் அதிகாரத்துல இருபத்தஞ்சு இருபத்தி ஆறு வாசி, நானே உயிர்த்தெழுதலும் என்ன இல்லாமல் ஒருவனும் அப்படியே இருக்கிறேன், நானே உயிர்த்தெழுந்த ஜீவனுமா இருக்கிறேன், என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான். உயிரோடு விசுவாசிக்கிறவன். அதான் பவுல் அழகா சொல்வார். ஒன்னு தெசலோனிக்கேயர் நான்காம் அதிகாரத்துல பதிமூணுல இருந்து பதினாறு பதினேழு வரைக்கும் வாசிக்கும் போது உயிரோடு இருக்கிற நாமும் எழுதுவார். கிறிஸ்துவர்கள் முதலாக மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள். அப்ப அந்த உயிர்த்தெழுதலுடைய முதல் உயிர்த்தெழுதல் யாருன்னா கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தான். ஒன்று கொரிந்தியர் பதினைஞ்சாம் அதிகாரத்துல இருபதாம் வார்த்தையை வாசிக்கலாமா? ஒன்று கொரிந்தியர் பதினைஞ்சாம் அதிகாரம் இருபதாம் வசனம். கிறிஸ்துவ மரித்தோரில் எழுந்து என்னமா நித்திரையடைந்த முதல் பலனானார். அப்ப முதல் முதல் உயிர்த்தெழுந்தது யாரு? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. இவர் யார் என்றால் உயிர்ப்பிக்கிற ஆவியானவர். ஒன்று கொரிந்தியர் பதினைஞ்சு நாற்பத்தி அஞ்சு எழுதப்பட்டது, உயிர்ப்பிக்கிற ஆவியானவர். சரி, பழைய ஏற்பாட்டில் எலியாவின் நாட்களிலே சாரிபாத்துடைய பெண்ணுடைய மகன் உயிரோடு எழுப்பப்படுகிறார். எலிசாவின் நாட்களிலே சூனேம் ஸ்திரீயுடைய மகன் உயிரோடு எழுப்பப்படுகிறார். எலிசாவை மரித்த பின்பு மோவாப் தண்டுபடத்தை கொண்டு வரப்பட்ட ஒரு மிலிட்டரி மேன் அந்த கல்லறை படுக்க வைத்த பொழுது அவன் உயிரோடு எழும்புகிறான். அல்லேலூயா. புதிய ஏற்பாட்டுக்கு வரும் பொழுது என்னங்க, லாசரு உயிரோடு எழும்புகிறார். யவீருடைய மகன் மகன் உயிரோடு எழும்புகிறார். நாயின விதனுடைய மகள் உயிரோடு எழும்புகிறார். ஐத்தகு உயிரோடு எழுப்பப்படுகிறார். தொற்காள் உயிரோடு எழுப்பப்படுகிறார். மத்தேயு இருபத்தி ஏழு ஐம்பத்தி ஒன்று ஐம்பத்தி மூன்று வாசிக்கும் போது அநேக வெற்றி எழும்பி உயிர் தெழுந்து நிறைய பேர் உயிர் தெழுறாங்க. அல்லேலூயா. லூக்கா சுவிசேஷம் ஏழாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வார்த்தை வாசி. பிரதியுத்தரமாக, நீங்கள் போய் கண்டவைகளையும் கேட்டவைகளையும் குருடர் பார்வையடைகிறார்கள், நடக்கிறார்கள், சுத்தமாகிறார்கள், கேட்கிறார்கள்.
நடக்கிறார்கள், சுத்தமாகிறார்கள், செவிடர்கள் கேட்கிறார்கள், மரித்தோர் எழுந்திருக்கிறார்கள்.
அப்ப அநேக பேர் மரித்தெழுந்தாங்க. ஆனா சில பேர் பேர் மாத்திரம்தான் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. அநேக பேர் இயேசு இருந்த நாட்கள்ல அநேக உயிரோடு எழுப்பப்பட்டார்கள். ஆனா என்ன வித்தியாசம்னா, உயிர் எழுப்பப்பட்டவர்கள் மீண்டும் மரித்தார்கள். ஆனா இயேசு கிறிஸ்து மரிக்கல, மரிக்கவே மாட்டார். அல்லேலூயா. இப்ப வசனம் சொல்லுது, ஏன் இயேசு உயிர்த்தெழுந்தார் என்றால், அப்போஸ்தலர் இருபத்தி மூன்றாம் அதிகாரத்துல எட்டாம் வசனம் வாசிக்கும் போது ரெண்டு கூட்டம் இருக்கு, சதுசேயர் பரிசேயர் ரெண்டு கூட்டம்.
ஏனென்றால் பரிசேயர் உயிர்த்தெழுதல் இல்லை என்றும் தேவதூதரும் ஆவியும் இல்லை என்றும் சொல்லுவார்கள்.
ஆ ஆ சதுசேயர் கூட்டம் வந்து நல்ல ஞானிகள், படிப்பாளிகள். அல்லேலூயா. ஆமா, மெயினான நியாயஸ்தானத்தில் உட்கார்ந்து இருக்கக்கூடியவர்கள், அனைவரும் ஆலோசனை ஆலோசகத்தில் வீட்டிருப்பவர்கள், உயர் அதிகாரிகள் வைத்துக் கொள்ளுங்களேன். இவங்களுடைய கருத்து என்னன்னா, உயிர்த்தெழுதல் ஒன்று இல்லை, தேவதூதன் இல்லை. ஆனா பரிசேயர் அப்படி இல்லை, உயிர்த்தெழுதல் உண்டு, தேவதூதனும் உண்டு என்று அவர்கள் விசுவாசித்தார்கள். ஆனால் பவுல் சொல்வார், நான் பரிசேயனும் பரிசேயருடைய சந்ததியுமா இருக்கேன்னு சொல்லுவார். சரி இல்லையா? அப்போ வேதம் சொல்லுது, இந்த சதுசேயருடைய கருத்தை தேவன் பொய்யாக்கும்படி உயிர்த்தெழுந்தார். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப அநேகர் மரித்தார்கள், உயிர்த்தெழுந்தார்கள், உயிர்த்தெழப்பட்டார்கள். ஆனா தன்னால யாரும் உயிர்த்தெழல. இயேசு ஒருவர் தான் தானே உயிர்த்தெழுந்தார். அல்லேலூயா. இப்ப விசுவாசிகள் நீங்கள் நானும் மரித்தாலும் உயிர்த்தெழுவோம். எப்போது உயிர்த்தெழுவோம்? எக்காலம் தொனிக்கும் போது. அல்லேலூயா. எக்காலம் தொனிக்கும் போது மரித்த சடலங்கள் உயிரெழும். வாசிக்கலாமா? யோவான் சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஒன்று.
பிதாவானவர் மரித்தோரை எழுப்பி உயிர்ப்பிக்கிறது போல குமாரனும் தமக்கு சித்தமானவர்களை
பிதாவானவர் உயிர்ப்பிக்கிறது போல அவங்க சித்தமானவங்க யாருங்க? எல்லாரும் உயிர்த்தெழ மாட்டாங்க. பிதா மரித்தோரை உயிர்ப்பிப்பது போல குமாரனாகிய கர்த்தர் இயேசு கிறிஸ்து அவருக்கு யார் சித்தமா இருக்கிறாங்களோ அவர்கள் தான் உயிர்த்தெழுவாங்க. லாசரு கல்லறையில் அடைக்கப்பட்டிருக்கிறான். பதிமூணு ஸ்டெப்பு கீழே இருக்குமா? அது மேல பெரிய கல்லை புரட்டி யூதர்கள் வைக்கிறார்கள். அதனால அப்படிதான் வைப்பாங்க, ஒரு குகைக்குள்ள வைப்பாங்க. கல்லறை பூமி பூமியில கல்லறையை வெட்டி அதுக்குள்ள வைப்பாங்க. ஒரு தோட்டத்துக்குள்ள கல்லறை வெட்டி அதுக்குள்ள வைப்பார்கள்.
லாசருவை வைத்திருந்தார்கள். அது ஒரு பதிமூணு ஸ்டெப்பு கீழே இருந்துச்சு. பதிமூணு ஸ்டெப்பு கீழே லாசருவை துணிகளில் சீலையை சுற்றி உள்ள வச்சிருக்கிறாங்க. இயேசு கிறிஸ்து வராரு. வந்தவன சொன்னாரு, என்ன சொன்னாரு? லாசருவே லாசருக்களே சொல்லியிருந்தா நிறைய லாசரு வந்திருப்பாங்க. அதான் லாசருவே சொன்ன உடனே கர்த்தர் வார்த்தை அந்த கற்பாறையை குடைந்து வெளியே போடும். அந்த வார்த்தை வல்லமுள்ள வார்த்தை. எபிரேயர் நான்கு பன்னெண்டு வாசிக்கும் போது அவர் வார்த்தை எப்படிப்பட்டது? ஜீவன் உள்ளது, வல்லமை உள்ளது, அந்த அணுக்களை பிரிக்கக்கூடியது. அல்லேலூயா. அந்த வார்த்தை கேட்ட உடனே லாசரு என்ன செஞ்சாரு? வெளியே வர. அதுக்கு முன்னாடி ஒரு சம்பவம் நடக்குது. இவ்வளவு வெளியே வர செய்த ஆண்டவர் கல்லை புரட்டுறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகுது? ஆனா கல்லை அவர் புரட்டல. யார் கல்லை வச்சாங்களோ அவங்க சொல்ற கல்லை நீங்க புரட்டுங்கள். அப்ப மனுஷன் கிறிஸ்து இயேசுவை கல்லறைக்குள்ள வைத்த பொழுது அந்த கல்லறையில கல் யா கல்லை வைத்து அடைத்தது யாரு? ரோமர். சில பிலிமில் நீங்க பார்க்கலாம், அந்த கல்லை வச்சு அடைச்சிட்டு அது மேல பெரிய ஒரு சங்கிலி போட்டு அதில் பூட்டு போட்டிருப்பாங்க. என்னன்னா இவர் என்ன செஞ்சாரு? மூன்றாம் நாள்ல உயிர் தெழுவ சொன்னாரு. ஒரு பயம், உயிர் தெழுந்துட்டா என்ன பண்றது, அடைச்சு வச்சாங்க. இது எதை குறிக்கிறதுன்னா, இன்னொரு வார்த்தை கூட வாசிங்க. அப்ப தமக்கு சித்தமானவர்களை உயிர்ப்பிக்கிற என்ன அர்த்தம்? ஒன்று தெசலோனிக்கேயர் நான்காம் அதிகாரம் மூன்றாம் வசனம் வாசிங்க. ஒன்று தீமோத்தேயு இரண்டாம் அதிகாரம் நான்காம் வசனம் வாசிங்க. யாரெல்லாம் பரிசுத்தமா மரிக்கிறாங்களோ, ஒன்றை புரிந்துக்கணும். அறுபத்தி ரெண்டு வயசாச்சு ஒருத்தருக்கு. அல்லேலூயா. ஆமா, இப்ப இருபத்தி ரெண்டு வயசு இருபத்தஞ்சு வயசுல ஒரு மணி ரட்சிக்கப்படுற வச்சுங்க. இருபத்தஞ்சு வயசுக்கு முன்னாடி அல்லது நாற்பது வயசுல ரட்சிக்கப்படுறான். நாற்பது வயசுக்கு முன்னாடி பல பாவங்களை அவன் செஞ்சுட்டான். நாற்பது வயசு ஆன போது மனம் திரும்புறான். ஆண்டவரே, நீ மெய்யான தேவன், என் பாவங்களை மன்னிக்க உமக்கு மட்டும்தான் அதிகாரம் உண்டு, நீதான் பாவங்களை கழுவினை சுத்திகரிக்க முடியும். மனம் திரும்புறான். மனம் திரும்பின உடனே கிறிஸ்து உடனே அவங்க பாவங்களை மன்னிச்சிருவார், மனுஷங்களை அழிச்சிருவார். அதான் ஒண்ணு. அல்லேலூயா. ஏசாயா நாற்பத்தி மூணு இருபத்தி வாசிங்க. ஒருத்தர் மீகா ஏழு பத்தொன்பது வாசிங்க. சீக்கிரம் டக்கு டக்குன்னு படிங்க. ஏசாயா நாற்பத்தி மூணு இருபத்தஞ்சு. நான் நானே என் நிமித்தமாய் உன் பாவங்களை குலைத்து போட்டு நினையாமல் இருப்பேன். மீகா ஏழு பத்தொன்பதுல பாவத்தை எல்லாம் அவர் சமுத்திரத்தின் ஆழத்துல இனி அதை நினைக்கவே மாட்டாராம். அது என்ன அர்த்தம்? Erase, delete. சில பேர் பழக்கம் உண்டு, அப்படியே ரகசியமா மெசேஜ் அனுப்பிச்சு டெலிட் பண்ணுவாங்க.
அல்லேலூயா. யார் யாருக்கு என்னென்ன மெசேஜ் அனுப்பணுமோ எல்லாம் கம்பளியை போத்திக்கிட்டு உள்ளே மெசேஜ் அனுப்பிச்சிருது. அவன் டெலீட் பண்ணுவாங்க. ஆனா அதையும் கண்டுபிடிக்கிற ஆட்கள் இருக்கிறாங்க. டெலீட் பண்ண கூகுளில் சேவ் ஆயிருக்கும், எனக்கு தெரியாது, சொல்றதை கேட்டல. ஒருத்தர் அப்படிதான் டெலீட் பண்ணிட்டுக்கிறாங்க. அதை வந்து தெரிஞ்சு கேட்டு கூகுளில் போய் அதை கண்டுபிடிச்சி என்னெல்லாம் ரெக்கார்டிங் பண்ணிருக்காங்க, என்னெல்லாம் வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிச்சு பெரிய சண்டை வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அல்லேலூயா. என் ஆண்டவர் அப்படி இல்லை, எல்லா பாவத்தையும் சுத்தமாக டெலீட் பண்ணிட்டார். அல்லேலூயா. இப்போ டெலீட் பண்ண பின்பு ரெண்டு சீடி இருக்கும். ஒரு சீடி நான் செஞ்ச பாவங்கள்லாம் சுத்திட்டே இருந்துச்சு. கிறிஸ்து வந்த உடனே அந்த சீடி எரஸ் பண்ணிட்டார். பாவம் செஞ்ச சீடியை எரஸ் பண்ணிட்டார். இப்போ கிறிஸ்துவுக்குள்ளே என்னோட வாழ்க்கை பரிசுத்த வாழ்க்கை தொடங்கும் பொழுது அந்த சீடி ஓடிக்கொண்டிருக்குது. அது என்ன ஓடும்? அல்லேலூயா. அவன் வேலை சொல்றது, அவனவன் நன்மைக்காவது தீமைக்காவது பலனை கொடுக்க சீக்கிரமா வராரு. அப்போ இதுவரை நீங்க பாவம் செஞ்சிருந்தா இப்போ அந்த பாவத்தை எல்லாம் ஒப்பு கொடுத்தீங்கன்னா டெலீட் ஆகும். அல்லேலூயா. டெலீட் ஆகிட்டு அந்த பாவத்துக்கெல்லாம் மறிச்சு நீங்க உயிர் தெழுதலுக்குள்ள வாங்க. அல்லேலூயா. இப்ப புது சீடியில நீங்க செய்த நன்மைகள், நீங்க பரிசுத்த வாழ்க்கை இதெல்லாம் அங்க ஓடும். அல்லேலூயா. ஆமா, சில பேர் அங்கேயே போய் வாங்கிட்டு வந்தாங்க சீடி, அது விஷயம் வேற, நம்மளால முடியாது. அல்லேலூயா. அங்கேயே சீடி வாங்குறாங்க, அங்கேயே அவரு சொல்றாரா என்னென்னமா எடு சீரியல்ன்றாராம். இதெல்லாம் ஆண்டவருக்கு வேலை இல்லையா? அல்லேலூயா. இதெல்லாம் நீங்க நம்பாதீங்க. அல்லேலூயா. ஒவ்வொரு மனிதனுடைய எண்ணங்களும் அங்கே ஓடிக்கொண்டிருக்கிறது. அல்லேலூயா. இப்ப ஆண்டவர் என்னை மன்னித்தார், பாவங்களை மண்ணு மறந்து விட்டார். ஆனால் நான் செய்த நன்மையான கிரியைகளை மறக்கவே மாட்டார். எப்படி ஆறு பத்து வாசி சீக்கிரம். எப்படி ஆறு பத்து. ஏனென்றால் உங்கள் கிரியைகளையும், கிரியைனா நற்கிரியை,
கிரியையோ நீங்கள் பரிசுத்தவான்களுக்கு ஊழியம் செய்து வருகிறதையால்.
ஊழியம் செய்ததையும் பாருங்க. ஒரு ஊழியக்காரனுக்கு ஒரு கலச தண்ணி கொடுத்தா கூட அது அங்க எழுதப்படும். ஒரு காணிக்கை, சின்ன காணி கொடுத்தா கூட அது அங்க எழுதப்படும்.
ஏனென்றால்
ஏனென்றால் உங்கள் கிரியைகளையும் ஊழியம் செய்ததையும் செய்து வருகிறதையும் காண்பித்த அன்பு பிரயாசத்தையும் மறக்கவே மாட்டாருங்க.
பரிசுத்தவான்களுக்கு ஊழியம் செய்து வருகிறது நாமத்திற்காக வருத்தப்படுகிற தேவன்.
எவ்வளவு நல்ல ஆண்டவர் தெரியுமா? பாவத்தை மறந்துடுவாரு, நன்மையை மறவாது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இப்ப வசனம் சொல்லுது, பரிசுத்தம் உள்ளவர்கள் உயிர்த்தெழுவார்கள். ஆமென், ஆமென். யார் பரிசுத்தம் உள்ளவங்க?
ஆமா, ரத்தத்தினால் கழுவப்பட்டு பாவம் செய்யாமல் பரிசுத்த ஆவிக்குள்ளே தங்களை காத்துக் கொள்வார்கள். நமக்குள்ள ஒரு ஆவியை கர்த்தர் வச்சிருக்கிறார். நீதிமொழிகளை நீ திருப்போது இருபதாம் அதிகாரத்தில் இருபத்தி ஏழு வசனத்தில் எழுதும் போது, மனுஷனுடைய ஆவி கர்த்தர் தந்த தீபமா இருக்கிறது. ஆமா, நைட்டு போய் தூங்கும்போது நமக்கு தெரியும் அந்த ஆவி வெளியே வரும். நீ எவ்வளோ அட்டகாசம் பண்ணி தருமே, நீ காலையிலேருந்து தூக்கம் உங்களுக்கு தூக்கம் வராது. எவ்வளோ எவ்வளோ இந்த இந்த மாதிரி கெட்ட வார்த்தை பேசியிருக்கிறேன், இந்த மாதிரி அக்கிரமம் பண்ணியிருக்கிறேன், இந்த மாதிரி என்ன பண்ணியிருக்கிற, கர்த்தர் சித்தமில்லாத காரியத்தை பண்ணியிருக்கிற, கத்தமிழ கர்த்தர் சித்தமில்லாத ஃபோன் கால் அட்டன் பண்ணியிருக்கிற, மெசேஜ் அனுப்பிச்சிருக்கிற, இந்த ஆவி உன்னை ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும். உடனே என்ன செய்வோம்? சும்மா பேசாம தூங்கு. அல்லேலூயா. மனுஷன் தன் மனுஷனுக்கு தேவன் கொடுத்த ஆவி சாட்சி சொல்லுங்க. அல்லேலூயா. வசனம் சொல்றது சாதாரண காரியம் இல்லை. இப்ப ஆண்டவர் பரிசுத்த ஆவியை சேர்த்து வச்சுக்கிறார். யோவான் பதினாறு எட்டுல அவர் பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாயத்தை குறித்தும் கண்டித்து உணர்த்துவார். நான் பாவம் செய்யறதுக்கு முன்னாடி பரிசுத்த உணர்த்துவார், இதை செய்யாத, இது கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியம். அப்ப அந்த காரியத்தை வெளியே வரும் பொழுது, பரிசுத்தமாக காத்துக்கொள்ளும் பொழுது, நான் மரித்தாலும் நான் உயிரோடு எழும்புவேன். அல்லேலூயா. நீங்க பரிசுத்தமாக காத்துக்கொள்வதற்கு தான் கிறிஸ்து பரிசுத்த ரத்தமும் பரிசுத்த மாம்சமும் உங்களுக்கு ஒவ்வொரு மாதமும் கொடுக்கப்படுகிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த அப்பமும் இந்த ரசமும் என்ன பண்ணுது? வாசிக்கலாம். பிரசங்கி பத்தாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். சீக்கிரம். விருந்து சந்தோஷத்துக்கென்று செய்யப்படும் திராட்சை ரசம் ஆ எனக்கு ஜீவனை தருகிறது. அல்லேலூயா. யோவான் ஆறு முப்பத்தி மூணு சொல்றாரு, வானத்திலிருந்து இறங்கி வந்த ஜீவப்பம் நானே. ஆறு நாற்பத்தி எட்டுல சொல்வார் யோவான் ஆறு நாற்பத்தி எட்டுல, அந்த ஜீவப்பம் நானே. அப்ப நம்ம நினைக்கிற யாரும் நம்ம பார்க்கறது இல்லை, அவங்கள பார்க்கறது நிறைய பேர் இருக்காங்க தெரியுமா? என்ன பார்க்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அல்லேலூயா. அவன் அவனுக்கென்று வைக்கப்பட்ட தேவதூதன் கணக்கெடுத்துட்டு இருக்கிறான். எச்சரிக்கை. அல்லேலூயா. எச்சரிக்கை. யாரும் பார்க்கலன்னு பாவம் செய்யவே முடியாதுங்க. இல்லை, சில பேருக்கு இப்படி ஒரு நம்பிக்கை, கடைசி சமயத்துல மனம் திரும்பிடலாம், கடைசி சமயத்துல ரட்சிக்கப்பட முடியவே முடியாது. அல்லேலூயா. இக்காலத்திலே மௌனமாக இருந்தால் இதுவே அனுக்கிற காலம். அப்போ பரிசுத்தம் உள்ளவர்கள் உயிர்த்தெழுவார்கள். வாசிக்கலாமா? யோவான் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு, இருபத்தி ஆறு. Gospel of John chapter five, twenty-one to twenty-six. Ah, twenty-one to twenty-six.
என் வசனத்தை கேட்டு என்னை அனுப்பினவரை விசுவாசிக்கிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு.
ஆ, ஒன்று
அவன் ஆக்கினை தீர்ப்புக்கு உட்படாமல் மரணத்தை விட்டு நீங்கி
உட்படாமல் மரணத்தை விட்டு நீங்கி ஆமென்
எல்லாரையும் உங்களுக்கு மரித்தோர் தேவகுமாரனுடைய
சொல்லுகிறேன். சத்தத்தை கேட்கும் காலம் வரும்
அது இப்பொழுதே
வந்திருக்கிறது.
கேட்கிறவர்கள் பிழைப்பார்கள்.
ஆமென். ஹல்லேலூயா. இந்த வசனங்கள் கேட்க கேட்க வசனம் நம்ம கூட இருந்து தங்கும். வசனத்தில் என்ன இருக்குது? ஜீவன் இருக்கிறது. கிறிஸ்துவ ரத்தத்தில் என்ன இருக்குது? கம்யூனியன்ல ஜீவன் இருக்கிறது. இது ரெண்டு ஜீவனும் உள்ள இருந்து அக்காலம் தொனிக்கும் பொழுது உடனே உயிர் பேசு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வசனம் சொல்லுகிறது, என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான். ஒரு நாலு காரியங்களை சுருக்கமாக சொல்லி முடிக்கிறேன். இயேசு கிறிஸ்து உயிர் தந்த முதல் நோக்கம் என்னவென்றால் பாவத்திலும் அக்கிரத்திலும் மரித்திருந்த உங்களை என்னை உயிர்ப்பித்தார். ஹல்லேலூயா. இரண்டாவதாக இயேசு கிறிஸ்து மரணத்துக்கு எதுவாக இருந்த உங்களை என்னையும் மரணத்துக்கு நீக்கி ஜீவனுக்கு உட்படுத்தினார். ஹல்லேலூயா. மூன்றாவதாக கிறிஸ்து உனக்கு எனக்காக நித்திய ஜீவனுக்கு போகிற வாசலை திறந்தார். ஹல்லேலூயா. திறந்து தேவ சாயலால் என் நிரப்பும்படியாய் அந்த உயிர்த்தெழுந்த சாயலை எனக்கு தந்தார். நான்காவதாக ஒரு அழகான வசனம், நான் எங்கே இருக்கிறேனோ என்னை பின்பற்றவர்களும் அன்பா இருக்கிறவங்களும் என் விசுவாசிகளும் அங்கே இருக்கும்படி அருள் செய்ய வேண்டும் இல்லையா? கிறிஸ்திய கிறிஸ்திய உயிர்த்தெழுந்த விசுவாசித்து பரிசுத்தமாக ஜெபிக்கிற பிள்ளைகளை பிதாவுடைய வலது பாசத்தில் இருப்பது போல வலது பாசத்தை கொண்டு போகிறார். ஹல்லேலூயா. அப்ப கிறிஸ்து உயிர்த்தெழுந்த நோக்கம் என்ன? நோக்கம் என்ன? உயிர்ப்பித்தார், மரணத்தை விட்டு நீங்கி ஜீவனுக்குட்படுத்தினார். ஆக்கிரத்திற்படையாதபடிக்கு, நியாயம் தீர்க்கப்படாதபடிக்கு அவர் நியாயம் தீர்க்கப்பட்டு என்னை நீதிக்குட்படுத்தினார். அப்புறம் நித்திய வாசல், நித்திய ஜீவனுக்குள்ள வாசலை திறந்து அதுக்குள்ளே பிரவேசிக்கும்படியான ஒரு பாக்கியத்தை உனக்கு எனக்கு தந்தார். ஐந்தாவதாக அவர் எங்கே இருக்கிறாரோ அவர் விசுவாசித்தவர்கள், அவருக்குள்ள மரித்தவர்கள் அந்த வலது பாசத்திலே போய் நிற்பார் என்பதற்கு சாட்சியாக கிறிஸ்து இயேசு உயிர்த்தெழுந்தார். அதுதான் கம்யூனியன் சர்வீஸ் மட்டும் மிஸ் பண்ண மிஸ் பண்ணாதீங்க. ஒரு ஆல்டர் கால் கொடுக்க விரும்புகிறேன். பேப்டிசம் எடுக்காதவங்க சீக்கிரம் பேப்டிசம் எடுத்துருங்க. கர்த்தர் வருகை சமீபமா இருக்குது. ஏன்னா பேப்டிசம் எடுத்தவங்க கர்த்தர் வருவதை பார்ப்பாங்க, ஆனா பிரவேசிக்க முடியாது. அல்லேலூயா. ஜலத்தினால பிறவாத தேவ ராஜ்யத்தை காண மாட்டான். ஆவியால பிறவாவிட்டால் தேவ ராஜ்யத்திலே பிரவேசிக்க மாட்டான். பேப்டிசம் எடுக்காங்க, பேப்டிசம் எடுத்துருங்க.
கம்யூனியன் சர்வீஸ் அட்டன் பண்ணாதவங்க கம்யூனியன் சர்வீஸ் சீக்கிரமாய் அட்டன் பண்ணி பரிசுத்தமாக காத்துக்கொள்ளுங்க. உயிர்த்தெழுதலுக்கு ஆயத்தமா இருங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் உயிர்த்தெழும்படியாதான் நமக்குள் இருப்பது உயிர்த்தெழுதல் அபிஷேகம். ஆமென். இந்த ஆவி எனக்குள்ள பரிசுத்த ஆவியானவர் என்னை கடைசி நாட்களில் மரித்தாலும் என்னை உயிர்த்தெழ செய்ய வைக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதை விசுவாசியுங்கள். உயிர்த்தெழுதலுக்கு உங்களை பங்காள மாற்றுங்கள். உயிர்த்தெழுவதற்கு முக்கியமான அடையாளம் இந்த கம்யூனியன் சர்வீஸ். கம்யூனியன் சர்வீஸில் பங்கு பெற்று உங்களை பரிசுத்தமாக காத்துக்கொள்ளும் பொழுது கர்த்தர் அந்த உயிர்த்தெழுதல் சாயலாய் உங்களை அலங்கரிக்கணும். கர்த்தர் வசனங்களை ஆசீர்வதிப்பாராக. கம்யூனியன் சர்வீஸ் ஆயத்தமாக இருக்கிறவங்க சீக்கிரமாய் நீங்கள் ஒருவர் முகத்தில் பார்த்தோடுமாய் முழங்கால் நிற்கும்படி கிறிஸ்து இயேசு அன்பாக உங்களை கேட்டுக்கொள்கிறேன்.
நாம் எழுந்து நின்று ஒருவருக்கு ஒருவர் முழங்கால் படியிட்டு அந்த பரிசுத்த பந்தியை எடுக்கிற ஒவ்வொரு.